என்னவளே, தூரத்தில் வீசிச் செல்லும் சில்லென்ற தென்றல் காற்று என் மீதும் உரசிச் சென்றதும் சிலிர்க்கும் சிலிர்ப்பாய் உன் கைப்பட்டதும், உன் கைப்பட்டதும். இனியவளே, நீ வானத்து மேகமாம், மேகத்திரளில் பொழியும் சாரல் மழையாம், கோடைத் தென்றலாம், மார்கழி மாதத்து காலை பனியாம். தூயவளே, சப்தமே இல்லாமல் மெதுமெதுவாய் நீ பேசினாலும் எனக்கது குயில் கூவலின் இன்னிசையே, எனக்கது குயில் கூவலின் இன்னிசையே. யாழும் குழலும் மீட்டும் வீணையும் தரும் மயக்கம் உன் ஒற்றைச் சிரிப்பில், உன் ஒற்றைச் சிரிப்பில். இராமாயண கதை கேட்கும் பொழுதெல்லாம் என் நினைவில் வரும் சீதை நீ. அன்பாம் நட்பாம் காதலாம் மூன்றும் உன் ஒரே பேரில். உன் ஒற்றை பார்வையில் ஓராயிரம் பாசங்களும் நேசங்களும், உன் ஒற்றை பார்வையில் ஓராயிரம் பாசங்களும் நேசங்களும். மாயவளே, பெண்மையின் இலக்கணம், உண்மையின் இலக்கியம், தமிழின் சுவை போல் என்றும் எனக்கு நீ கவிதையாய் புது கவிதையாய், என்றும் எனக்கு நீ கவிதையாய் புது கவிதையாய். இன்று காதலர் தினமாம் என்றோ என்னை தவிக்க விட்டு சென்றதே. அடடா, அப்படிப்பட்ட பெண்ணா என் அப்பாவின் காதலி? வியப்பு வருத்தமுடன் உன்னை பார்க்காததால் என்னோடு சேர்த்து என் குழந்தைகளுக்கும் காதல் தோல்விதான். வாழ்வின் இறுதி வரை நினைவை மட்டும் சுமந்து வைத்து மறக்க விடாமல் செய்துவிட்டு போன நான் ரசித்த எனக்கு பிடித்த என் முதல் அழகிய காதலியே, என் அம்மாவே, என் அம்மாவே.